நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் சஞ்சிதா குமாரி தேவி, புவனேஸ்வரில் இருந்து. மார்ச் 9, 2022 அன்று எனக்கு லோபுலர் வலது மார்பக புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. புவனேஸ்வரில் இருக்கும் எய்ம்ஸுக்கு அறுவை சிகிச்சைக்காக சென்றேன். என் தாய்க்கு வலது மார்பக புற்றுநோய் இருந்ததால் மருத்துவர்கள் என்னை BRCA மரபணு சோதனை செய்யுமாறு பரிந்துரைத்தனர். BRCA மரபணு பரிசோதனை நேர்மறையாக வந்திருந்தால் என்னுடைய 2 மார்பகங்கள் மற்றும் கருப்பையை அகற்றி இருப்பார்கள். அந்த சமயத்தில் தான் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் பக்தரான என் சக ஊழியர் ஒருவரின் மூலமாக ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் தெய்வீக அனுகிரகம் மற்றும் அற்புதங்களை பற்றி அறிந்து கொண்டேன். மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்னர் ஆன்லைன் நவகிரக ஹோமத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது ஆரோக்கிய பிராப்திக்காக பிரார்த்தனை செய்தேன். பின்னர் மருத்துவமனையில் சேர்ந்து BRCA பரிசோதனை முடிவிற்காக பிரார்த்தனை செய்தேன். மருத்துவமனையில் இருக்கும்போது 74,000 தீக்ஷா யக்ஞா செயல்முறையில் கலந்து கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் கமல பொற்பாதங்களில் முழுவதுமாக சரணடைந்தேன். முடிவில் அறிக்கை வந்தபோது சடுதி மாற்றம் நடக்கவில்லை என்பது தெரிந்தது. என் பயத்திலிருந்து விடுதலை பெற்றேன். என் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நிறைவேறியது. சிகிச்சையின் போது பரமாத்மா ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எப்போதும் என்னுடன் இருக்கும் நிலையை அனுபவித்தேன். அதற்கு பின்னர் ஏக்கத்தில் ஸ்ரீ அம்மா மற்றும் ஸ்ரீ பகவானின் தரிசனத்தை காணும் பொன்னான வாய்ப்பு கிடைத்தது. என் கண்களில் இருந்து நன்றி கண்ணீர் வடிந்தது. புற்றுநோயிலிருந்து முழுவதுமாக குணமடைய பிரார்த்தனை செய்தேன். 3 மாதத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து மருத்துவ பரிசோதனை மேற்கொள்கிறேன். அக்டோபர் 2023 நடந்த கடைசி பரிசோதனையில் புற்றுநோய் திரும்பவில்லை என்பது தெரிய வந்தது. மேலும் இப்போது முழுவதுமாக குணமடைந்து விட்டேன். தெய்வீக அனுகிரகத்தால் மட்டுமே இது நிகழ்ந்தது. என்னை புற்றுநோயில் இருந்து முழுவதுமாக குணப்படுத்திய ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக கமல பொற்பாதங்களுக்கு என் இதயத்தின் ஆழத்திலிருந்து பல கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன்.